சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் ஒரு எபிசோட்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, ஏ ஒவ்வொரு கர்ம பதிவு இருக்கிறவங்க எப்படி உறவை கையாளணும், எந்த விஷயத்துல நீங்க மிஸ்டேக் பண்ணக்கூடாது, எந்த இடத்துல நீங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதுல பேலன்ஸ் கர்மால சில கர்மா இருக்கு, அவங்களுக்கும் நீங்க ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ம் ம் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் அதில் வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு ரெண்டு கர்ம பதிவை கொண்டவங்க வந்து சூரியன் கர்மாவும் சந்திரன் கர்மாவும் கொண்டவங்க தான்.
ஓகே.
அது ஏன் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க்னு சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்ம போன ப்ரோக்ராம்ல நம்ம வந்து இந்த செவ்வாய் கர்மா கொண்டவங்க, உடன் பிறந்தவங்க, இளைய சகோதரர் மூலியமா என்ன மாதிரியான விஷயங்களை கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா.
அதே மாதிரி புதன் கர்மா கொண்டவங்க தாய் மாமன் வழி உறவு மூலியமா நல்லது நன்மை தீமைகளை எப்படி அனுபவிக்கிறாங்கன்னு பேசியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வீட்டுக்குள்ள வந்து பஞ்சாயத்து பண்றது, காசிப் பண்றது, அது மூலியமா என்ன ப்ராப்ளம் வருதுன்னு நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஆனா இப்ப நம்ம இங்க பார்க்க போறது ரெண்டு கர்ம பதிவை பத்தி. ஒண்ணு சூரியன் கர்மா, இன்னொன்னு சந்திரன் கர்மா. சூரியன் வந்து யாருமா நமக்கு, நம்ம ஜாதகத்துக்கு?
அப்பா.
அப்பா. சந்திரன் வந்து யாரு?
அம்மா.
அம்மா. இப்போ தகப்பன் வழி உறவு, தாய் வழி உறவுன்னு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ என்டையர் குடும்பத்தையும் நம்ம வந்து தவிர்த்துட்ட மாதிரி ஆயிடும்ல, ஓகேங்களா?
ஆமா.
இப்ப அதுலயும் இப்போ சூரியன் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் வந்து நான்கு இருக்குது. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி. நல்லா கவனிங்க, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இது வந்து சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நான்கு நட்சத்திரங்கள். இந்த நான்கு நட்சத்திரங்கள், இந்த நான்கு நட்சத்திரத்துல ராசி லக்னம் லக்னாதிபதி இருக்க பிறந்தவர்கள் அவங்க யாரு கிட்ட, எந்த மனுஷால் கிட்ட, எந்த கேரக்டர் கிட்ட, எந்த வழி உறவுகள் கிட்ட இவங்க வந்து கவனத்தோட இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அப்பா அப்பா வழி சொந்தங்கள் இருக்காங்கல்ல, இந்த பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரிலாம் வரும்ல, ஓகேங்களா?
ஆமா.
அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அல்லது அப்பாவுடன் பிறந்த சகோதரி. சோ தந்தை தந்தை மூலியமாக வரக்கூடிய சொந்தங்கள் இருக்குது பாருங்க, அந்த சொந்தங்கள் கிட்ட இவங்க கவனத்தோட இருக்கணும். எப்படி கவனத்தோட இருக்கணும்னா, இவங்க வீடு சம்பந்தப்பட்ட, இவங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட, குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, பர்சனல் விஷயங்கள். இந்த பர்சனல் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட சில நன்மை தீமைகள், அதுக்கான விஷயங்களை வந்து அவங்க வந்து ஆளுமை பண்ணி அவங்க வந்து பஞ்சாயத்து பண்றது, அவங்க வந்து முடிவெடுக்கிறது, வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு வந்து மத்தியஸ்தம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தந்தை வழி உறவுகளை முடிஞ்ச வரைக்கும் அலோ பண்ணக்கூடாது. யார் அலோ பண்ணக்கூடாது? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஓகேங்களா? இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொன்னு இருக்குது, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி. இவங்களுக்கு என்ன கர்மா? சந்திரன் கர்மா. அப்போ இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து யார்கிட்ட கவனமா இருக்கணும்னா, தாய் வழி உறவுகள் இருக்குல்ல, அம்மா கூட பிறந்திருப்பாங்கல்ல, அம்மா கூட பிறந்தவங்க, அது இப்ப பெரியமாவோ சித்தியோ அல்லது மூத்த தாய் மாமாவோ சின்ன தாய் மாமாவோ, தாய் வழி உறவுகள் யாரெல்லாம் சொல்லிட்டு அம்மாக்கு சொந்தம் அம்மா வழி உறவுகள் யாரெல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வராங்களோ அவங்க கிட்ட இவங்க வந்து யாரு இந்த சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து மிக கவனத்தோடு இருக்கணும். இப்போ இந்த கேஸ்ல வந்து நமக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் இக்கட்டான சூழல் யாருக்கு தெரியுங்களா? சில பேருக்கு ரெண்டு கர்மா கலந்துருக்கும்.
ஆமா.
ஆஹ் ராசி நட்சத்திரம் வந்து பரணியில இருக்கும், லக்ன புள்ளி அஸ்வினியில இருக்கும், மேஷ ராசி மேஷ லக்னம் இருக்கும், ராசி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இருக்கும், லக்ன புள்ளி அஸ்வினி. அப்படின்னா உங்களுக்கு சூரியன் கர்மா வந்துச்சு, சந்திரன் கர்மா வந்துச்சா?
ஆமா.
அதே மாதிரி சில பேருக்கு வந்து லக்னம் வந்து ஆயில்யத்தில் இருக்கும், லக்னாதிபதி போய் மகத்துல உட்காந்துருப்பாரு. அப்ப சந்திரன் கர்மா வந்துருச்சு, சூரியன் கர்மா வந்துருச்சுங்களா? இப்ப இந்த மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்திலேயே சூரியன் கர்மா, அதே ஜாதகத்திலேயே சந்திரன் கர்மா இருக்கு அப்படின்னா அப்ப அவங்களுக்கு உடனே இன்னொரு டவுட் வரும். என்ன டவுட் தெரியுங்களா சார்? அப்போ எனக்கு நீங்க வந்து சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு அப்பா வழி சொந்தத்துக்கிட்ட ரொம்ப கவனத்தோட இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதே மாதிரி சந்திரன் கர்மாக்கு வந்து அம்மா வழி சொந்தத்துக்கிட்ட ரொம்ப கவனத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்ப எனக்கு ரெண்டுமே இருக்குது, தாய் தந்தை ரெண்டு வழி மூலியமா தான் நமக்கு சொந்தமே நமக்கு அறிமுகமாகும். இப்ப எப்படி சார் நான் சொந்தக்காரங்களோட பழகிறதா வேண்டாவா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்காக நம்ம வந்து தனிமையிலே இருந்துட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ இதுக்கு ரொம்ப சிம்பிளான பதில் என்ன அப்படின்னா, சூரியன் கர்மா சந்திரன் கர்மா ரெண்டும் உங்களுக்கு உறவு உங்களுக்கு இருக்குதா? அப்பா வழி உறவோ அம்மா வழி உறவோ எந்த வழி உறவையும் நம்ம ஒதுக்க சொல்லவே இல்லை. ஒரேடியா ஒதுக்குங்க, ஒரேடியா தூர தூக்கி போடுங்க, ஒரேடியா வந்து இவங்ககிட்ட பேசவே பேசாதீங்க, இவங்களோட கான்டாக்டே வச்சுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஆனா அதுல நல்லவங்க கெட்டவங்க உண்டு தானே.
ஆமா.
ஒருத்தவங்களோட பழகும் பொழுது, ஒருத்தவங்களோட பேசும் பொழுது, ஒருத்தவங்க கிட்ட தகவல் பரிமாற்றம் வைக்கும் பொழுது அவங்க என்ன இன்டென்ஷன்ல நம்ம கிட்ட பழகுறாங்க அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம நாளடைவுல எடுத்த உடனே நம்மளால கணிக்க முடியலன்னாலும் உள்ளுணர்வு மூலியமா நாளடைவுல நம்மளால கணிச்சிட முடியும்ல.
ஆமா.
அதுல தயவு செஞ்சு ஒரு ஃபில்டர் வச்சுக்கோங்க. தந்தை வழி சொந்தம், தாய் வழி சொந்தம், இந்த ரெண்டு கர்மாவும் என் ஜாதகத்துல இருக்குப்பா. சூரியன் கர்மா இருக்குது, எனக்கு சந்திரன் கர்மா இருக்குது, ரெண்டுமே இருக்குது என் ஜாதகத்துல. நான் யார்கிட்ட கவனமா இருக்கணும்னா தந்தை வழி தாய் வழி சொந்தங்கிட்ட ஒரு ஃபில்டர் வச்சுக்கிட்டே இருங்க. யார் யார் எப்படி எப்படி அப்படின்றத ஒரு ரீடிங் நம்ம அனலைஸ் பண்றோம்ல, ஒவ்வொரு மனுஷங்களோட கேரக்டர் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டே இருப்போம்ல, அவன் அந்த மாதிரி கண்ணுல விளக்கெண்ண விட்டு தந்தை வழி கே குடும்பத்து நபர்கள் பிளஸ் தாய் வழி குடும்பத்து நபர்கள் சொந்தம்னு சொல்லிட்டு யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுடைய குணாதிசயம், அவங்க என்ன பழகுறாங்க, எப்படி பழகுறாங்க, எப்படி பேசுறாங்க, என்ன அர்த்தத்துல பேசுறாங்க, எந்த இன்டென்ஷன்ல பேசுறாங்க, இத நார்மல் மற்ற கர்ம பதிவு இருப்பவர்களை விட இந்த சூரியன் சந்திரன் கர்ம பதிவை கொண்டவர்கள் கவனித்துதான் ஆக வேண்டும்.
ஓகே.
வேற வழியே கிடையாதுமா.
இதுல எனக்கு ஒரு டவுட்டுங்க சார்.
ஆஹ்
நீங்க ஜென்ரலா சூரியன் கர்மா அப்பா வீட்டு சைடுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
இப்ப அப்பாவுக்கு தங்கச்சியா வரவங்க எல்லாருமே நமக்கு சுக்கிரன் கர்மாவா வந்துரும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது எப்படி எல்லாரையும் இன்க்ளூட் பண்ண முடியும் நம்ம?
ஆஹ் இப்போ நீங்க வெறும் சுக்கிரன் கர்மான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரம்ன்றது வெறும் சுக்கிரன் கர்மா மட்டும்தான், ஓகேங்களா?
ஆமா, ஆமா.
அப்போ வெறும் சுக்கிரன் கர்மா அப்படின்னா வெறும் மனைவி மட்டும் ஆயிடுது.
ஓகே.
அப்படிங்களா? அப்படி இல்லைன்னா வெறும் அத்தை, அத்தைன்ற அந்த ஒரு கேரக்டர் மட்டும் ஆகுது.
அத்தை. ஓகே.
இதே நீங்க வந்து புதன் கர்மானா வெறும் தாய் மாமா அப்படின்ற அந்த ஒரு கேரக்டர் மட்டும் வருது.
ஆமா.
ஆனா பொதுவா சூரியன் கர்மானா எல்லாமே வந்துருவாங்கல்ல,
அப்பா சைடு. ஆமா. இப்ப சந்திரன் கர்மானா எல்லாருமே கவர் ஆயிடும்.
ஆஹ் எல்லாமே வந்துருவாங்க. அதுதான் இங்க பிரச்சனையே.
அப்ப ஸ்பெசிஃபிக்கா அவங்களுக்கு இப்ப சனினா சித்தப்பா அப்படின்னு ஒரு காரகத்துவம் இருக்குல்ல.
இங்க ஆஹ் இப்ப இப்போ மற்ற கர்ம பதிவு, இப்ப ஏன் நான் வந்து ஏன் வந்து சூரியன் கர்ம பதிவும் சந்திரன் கர்ம பதிவு பதிவும் இந்த உறவுகள்ல மத்தவங்களை விட இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்றவங்க சூரியன் கர்மாவும் சந்திரன் கர்மாவும் தான்.
ஏன்னா எல்லாருமே இன்க்ளூட் ஆயிடுறாங்க.
ஏன் நான் சொல்றேன், ஆஹ் எல்லாமே இன்க்ளூடட். இதே உங்களுக்கு சனி கர்மான்னு வச்சுக்கோங்களேன், வெறும் சித்தப்பா மட்டும்தான்.
ஆமா.
சனி கர்மான்றது வெறும் மூத்த மூத்த சகோதரர் மட்டும்தான்.
மூத்த சகோதரர்,
அதே மாதிரி செவ்வாய் கர்மான்றது வெறும் கணவர் கணவர் வீட்டு வழி, செவ்வாய் கர்மான்றது வெறும் இளைய சகோதரர் மட்டும்தான்.
இளைய சகோதரர். கரெக்ட்.
அப்போ ஒவ்வொரு மற்ற எல்லா கர்ம பதிவும் குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்ட ரிலேஷனுக்கு போயிடும்.
ஆமா.
ஆனா சூரியன் கர்மான்னு வரும்போது அப்பா சைடு பூரா வந்துரும், ஓகேங்களா?
கரெக்ட்.
சந்திரன் கர்மா வரும்போது அம்மா சைடு பூரா வந்துரும். இதுல என்ன தெரியுமா பெரிய ஒரு ஒரு டிராபேக்கு, நான் பார்த்த நிறைய சூரியன் கர்மா சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட ஃபேமிலி. இப்ப ஒருத்தருக்கு ஒரு ஆயில்ய நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுங்க, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இப்ப சந்திரன் கர்மா இல்ல, வெறும் சூரியன் கர்மா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே. ஆஹ் அந்த நான் பார்த்த அனுபவத்தை சொல்றேன். நான் நிறைய ஜாதகத்தை பார்த்திருக்கேன், நிறைய குடும்பங்களை பார்த்திருக்கேன். சூரியன் கர்மா மட்டும் இருக்குது, சந்திரன் கர்மா இல்ல அப்படி வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த குடும்பங்கள்ல பல பேரு அப்பா வீட்டு வழி சொந்தங்கள் இருப்பாங்கல்ல, அவங்களோட கான்டாக்ட்லயே இருக்கிறது இல்ல.
ஆமா. ஓகே.
எப்படின்னு சொல்றேன், பக்கத்து தெருவுல தான் இருப்பாங்க, ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் இருப்பாங்க, ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளதான் இருப்பாங்க. எது தந்தை வீட்டு வழி சொந்தம் இங்கேதான் இருப்பாங்க, நம்ம ஏரியாவிலே தான் இருப்பாங்க. ஆனா அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. என்ன சென்ஸ்ல சொல்றேன்றது புரியுதா? அதாவது ஒருத்தவங்களோட நல்லது கெட்டது கூட நமக்கு தெரியாதுன்னு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது இருக்குல்ல, ஒரு நிலை இருக்குதுல்ல, அவங்கள பத்தி அப்டேட்டே தெரியாது நமக்கு, அந்த குடும்பத்தை பத்தி தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு அவங்களோட டச்லயே இருக்கிறது இல்ல. ஆனா அவங்களுக்கு சந்திரன் கர்மா இல்ல, வெறும் சூரியன் கர்மா தான் இருக்குது. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தாய் வீட்டு வழி சொந்தம் இருக்குல்ல, நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் ஏன் ஐயாயிரம் மைல் தாண்டி இருந்தாலும் அவங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமைக்கிறாங்கன்றது முத கொண்டு இவங்களுக்கு தெரியுது.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்?
கரெக்ட்.
தாய் வீட்டு வழி சொந்தம், சொந்தத்தோட நல்லா நார்மலா போக்குவரத்து இருக்குது, கம்யூனிகேஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா சூரியன் கர்மா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பல நபர்கள், பெண்கள் ஆண்கள், அதுல பல நபர்கள் அவங்க தந்தை வீட்டு வழியோட அவங்களுக்கு சரியான கான்டாக்ட் இல்லை. நான் பார்த்த பல ஜாதகங்கள். ஆனா அது கெட்டதா சார்னு கேட்டீங்கன்னா கெட்டதெல்லாம் கிடையாது. ஏன்னா சப்போர்ட் இல்லை, ஆனா தொந்தரவும் இல்லை இல்ல.
ஆமா.
சோ உங்களுக்கு வந்து ஆதரவும் இல்லை, அதே சமயம் எதிர்ப்போ தொந்தரவோ அவங்க சைட்ல இருந்து கிடையாது. இதே மாதிரி பேட்டர்னு சந்திரன் கர்மா கொண்ட ஜாதகங்கள் இருப்பாங்க இல்லையா, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி. இப்ப அவங்கள இப்ப இப்ப சில பேருக்கு வெறும் சந்திரன் கர்மா மட்டும் இருக்கும், சூரியன் கர்மா இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்ல.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி ஜாதகங்கள்ல நான் நிறைய பார்த்திருக்கேன். எப்படின்னா தாய் வீட்டு வழி உறவு கூட டச்சே இல்லை, தகப்பன் வீட்டு வழி உறவு கூட கொஞ்சம் போக்குவரத்து அப்படி இப்படின்னு இருக்குது, கொஞ்சம் பேசிக் கம்யூனிகேஷன் இருக்குது. சில சந்திர கர்மா நான் பார்த்திருக்கேன், எல்லாமே கிடையாது. சில சந்திர கர்மா பார்த்துக்கிறேன், தாய் வீட்டு வழி உறவு கூட ரொம்ப ஒரு ஒரு இதுவே ஒரு கம்யூனிகேஷனே ரொம்ப இல்லை. அவங்க கூட பிறந்தவங்க வரைக்கும் கம்யூனிகேஷன்ல இருக்காங்களே ஒழிய அம்மா கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டாய் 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 ஒண்ணுமே இல்லை, சுத்தமா அவங்க எங்க இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க எதுவுமே தெரியறது இல்ல, அந்த மாதிரி ஆயிடுது.
ஆமா.
இப்போ இது வந்து இதை நீங்க நல்லதுன்னு சொல்லுவீங்களா கெட்டதுன்னு சொல்லுவீங்களா? அதுல அதுல நல்லதும் இருக்கு, ஆனா அதே சமயம் கெட்டதுன்னு பாத்தீங்கன்னா என்ன, அவங்களுடைய ஆதரவு இல்லை, அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனா எப்பொழுதுமே நம்ம வந்து நிம்மதி பெருமூச்சு எதுல நம்ம விடுவோம்? ஒருத்தருடைய ஆதரவு நமக்கு இருக்குதோ இல்லையோ, ஒருத்தருடைய தொந்தரவு நம்ம ஆஹ் ஒருத்தருடைய தொந்தரவு நமக்கு இல்லாம இருக்கணும்.
பிரச்சனை இல்லாம இருக்கணும். கண்டிப்பா.
அந்த வகையில இப்போ ரெண்டு கர்மாவும் இருக்குதுன்னு வச்சுங்க, சூரியன் கர்மா சந்திரன் கர்மா ரெண்டுமே இருக்குதுன்னு வச்சுங்க.
ஓகே.
ஏன்னா அந்த நண்பர்கள் தான் நிறைய இப்ப கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு ரெண்டு கர்மாவும் இருக்குது, நீங்க வந்து ஆஹ் சார் நீங்க சொன்ன ரெண்டு கர்மாவும் எனக்கு இருக்குது, ஆஹ் எனக்கு வந்து அப்பா வீட்டு சைடும் எனக்கு பெரிய ஒட்டுதல் இல்ல, அம்மா வீட்டு சைடும் எனக்கு பெரிய ஒட்டுதல் இல்ல, நான் என்ன சார் பண்றதுன்னு கேட்டா தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க எல்லாம் கொடுத்து வைத்த புண்ணியவான்கள்.
ஓகே.
ஏன் சொல்றேன்னு கேளுங்க. உங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு மறுபடியும் சொல்றேன், நாலு பேர் வேணுமா? நாலு பேர் வேணும். ஆனா அந்த நாலு பேர் நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். உண்மையா இல்லையா? ஆமா, நல்ல எண்ணம் கொண்டு தாய் வழியிலையும் தகப்பன் வழியிலையும் நம்ம நல்ல மனிதர்கள் இருக்காங்களா, அவங்களுடைய தொடர்பு வச்சுங்க. ஆனா நிறைய பேர் தீய எண்ணம் கொண்டு இருக்காங்களா, அவங்க உங்களை மதிக்கலையா, அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலையா, கவலையே படாதீங்க.
ஓகே.
ஓகேங்களா? Better be alone than in a bad company. அதாவது தீயவர்களோடு கூடாத நட்பு இருக்கிறதுக்கு நீ தனிமையிலேயே இருக்கலாம்.
ஆமா.
இவ்வளவுதானே விஷயம். எனக்கு சூரியன் கர்மா இருக்கு, எனக்கு சந்திரன் கர்மா இருக்கு. தந்தை வழி உறவுகள் என்ன மதிக்க மாட்டேன்றாங்க, தாய் வழி உறவு எனக்கு மதிக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி ஒரு நிலை உங்க குடும்பத்துல இருக்குதா, ரொம்ப சந்தோஷம், விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அவங்க நம்மை மதிக்க தேவையே இல்லை. நாம் நம்முடைய திருப்திக்காக வாழ்றோம்.
ஓகே.
மத் மத்தவங்க நம்மளை ப பணக்காரன் புகழணும், மத்தவங்க பாரு இவன் இந்த நிலைமையில இருந்துட்டான் பாரு, இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளாயிட்டான் பாரு அப்படின்னு மத்தவங்க புகழணுன்றதுக்காக நம்ம வாழ்றோமா?
கிடையாது.
அப்படி நம்ம வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை கிடையாதுமா.
நீங்க சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருது.
ம் okay okay
எனக்கு இரண்டு அக்காங்க, நான் மூணாவது. எங்க எனக்கு எங்க ரெண்டு அக்காக்கு மூணு பேருக்குமே ஆயில்யம் ஆயில்யத்துல பிறந்த குழந்தைகள்.
okay
அக்காவோட இரண்டு குழந்தைங்களும் சரி, எனக்கு பிறந்த குழந்தையும் சரி, ஆயில்யம் நட்சத்திரம்.
okay okay
ஆனா அவங்க அப்பா வழி சொந்தம்னு பார்த்தா ஜீரோ.
okay okay okay
அக்கா, அதாவது அக்காவோட ஹஸ்பண்டுக்கு வந்து கரெக்டா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து வர சப்போர்ட் வந்து கிடைக்காம தான் போச்சு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம்.
okay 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 okay
ஸோ அந்த குழந்தைங்க பார்த்தா ஃபுல்லா அந்த அம்மா வழி அம்மாவோட சொந்தங்கள் சொல்லிட்டு எங்களோட தான் வளர்ந்துட்டு இருக்குது ஒரு ஒரு குழந்தைங்களும்.
ஆ
ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க முடிஞ்சு இப்போ இப்போ நம்ம வயசுல இருக்கிறவங்களுக்காக நீங்க பேசுறீங்க.
ஆ
இப்ப பிறக்கிற குழந்தைய வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தா கரெக்டா வருது.
ம்
அப்பாவோட தொடர்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டாகி முழுக்க முழுக்க அம்மா வீட்டு சைடோட ஆதரவோட குழந்தைங்க வளர்ந்துட்டு வருது.
ம் குழந்தைங்க வளர்றாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். என்னை பெற்றெடுத்த தாயாரே கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். அப்போ என் தாய்க்கு தந்தை வழி சொந்தம் இருக்கும் அல்லவா?
ஆமா.
தந்தை வழி சொந்தம் பக்கத்திலேயே இருக்காங்க.
ஓ!
ஆனா அவங்கள போய் பாக்குறதோ இல்ல அவங்களோட ஒரு தொடர்போ ஒரு போக்குவரத்தோ ஒரு தகவல் தொடர்போ எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓகே.
இன்னும் இன்னும் நான் இன்னும் தெளிவா சொல்றேன், அவங்களுடைய பல நல்லது கெட்டது எங்க அம்மா காதுக்கு வந்ததே கிடையாது.
ஓ!
எங்க அம்மாவுக்கு மட்டும் கிடையாது, எங்க அம்மாவோட உடன் பிறந்த எந்த சகோதரிகளுக்கு காதுக்கும் அந்த தகவல் வந்ததே கிடையாது. ஏன்னு சொல்லுங்க, எங்க அம்மா மட்டும் ஆயில்யம் கிடையாது, எங்க தாத்தாவும் ஆயில்யம் தான்,
ஓ! சூப்பர்.
அம்மாவுடைய அப்பாவும் ஆயில்யம் தான், அம்மாவுடைய மூத்த சகோதரரும் ஆயில்யம் தான். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல எங்க அம்மா குடும்பத்துல ரெண்டு மூணு ஆயில்யத்துக்கு மேல இருக்காங்க.
ஓகே.
அப்ப தந்தை வழி உறவு எங்க? தந்தை வழி உறவு இல்ல, வெறும் அதுவும் தாய் வழி உறவு வெறும் கூட பிறந்தவங்க அப்படின்ற ஒரு லிமிட்ல இருக்கிறதுனால அது இருக்குது.
ஓகே.
இது ஒரு இப்ப ஒரே குடும்பத்திலேயே அப்ப நம்ம மகம் நட்சத்திரமும் இருக்கு, பரணியும் இருக்கு, ஆயில்யம் இருக்கு, அனுஷம் இருக்குன்னா அப்ப அப்ப சூரியன் கர்மா சந்திரன் கர்மா ஒரே குடும்பத்துல இருக்கா?
ஆமா.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் இந்த மாதிரி தந்தை வழி உறவும் கான்டாக்ட்ல இருந்து தாய் வழி உறவும் கான்டாக்ட்ல இருந்து அவங்க வந்து அப்பப்ப வீட்டுக்கு வந்து நல்லது பண்ணலன்னா பரவாயில்ல, அப்பப்ப எதையாச்சும் உன்னை கொளுத்தி போடுறது, காசிப் பண்றது, வீட்டுல இருக்கவங்க பத்தியே நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு ஒருத்த ஒருத்தவங்கிட்ட ஒருத்தவங்க சிண்டு முட்டி விடுறது, இந்த மாதிரி வேலையை பாக்குறதுக்கு கான்டாக்ட் இல்லாம இருக்கிறதே நல்ல விஷயமாச்சே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதனாலதான் சொல்றேன், யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அவங்கள அந்த இடத்துல வைக்கணும். சூரியன் கர்மா சந்திரன் கர்மா ஒரு சேர உங்க ஜாதகத்தில் இருக்கின்றதா, தந்தை தாய் உறவுல உண்மையான நேர்மையான நாணயமான மனிதர்கள் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்கம்மா.
ஆமா.
அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் கூட நீங்க தொடர்புல இருங்க போதும், மத்தவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருங்க, அதுவே சால சிறந்தது.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.